ம்.
வாங்கி சாப்பிட்டு தானே ஆகணும். செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றி சூப்பரான முட்டை குழம்பு செஞ்சுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் கிரேவி செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதெல்லாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலை வந்து நல்லா வந்து கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா நெருப்புல நல்லா தீச்சிட்டோங்க. அதோட முடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற கருப்பாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி கழுவிட்டீங்க அப்படின்னா போயிடுங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கால் அப்படின்றதுனால கொஞ்சம் கருப்பாக தாங்க இருக்கும். வெள்ளாட்டு கால் வந்து ரொம்பவே ஹெல்த்திங்க. நீங்கள் செம்மறி ஆடு வாங்குறத விட வெள்ளாடு வாங்கி சாப்பிடுங்க. விலை கொஞ்சம் மிச்சம் தான், என்ன பண்ணுறது, நல்லதுன்னா வாங்கி சாப்பிட்டு தானே ஆகணும். இது வந்து நல்லா கழுவி வச்சு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. முட்டை குழம்புக்கும் ஆட்டுக்கால் கிரேவிக்கும் வந்து ஒரு மசாலா அரைக்க போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். நாலு தக்காளி சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே ஒரு தேங்காய்ங்க, நல்லா ஒரு பெரிய சைஸ் தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிறாங்க. நல்லா இது போல் குட்டி குட்டியாக சேர்த்துக்கணுன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறாங்க. எப்பயும் போல் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் வதங்கணுங்க. அதுக்குன்ட்டு தீஞ்சிடக்கூடாது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்குனதுமே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவும் தக்காளியும் இது கூட இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க மசாலா அரைச்சிருந்தோம். அந்த மசாலாவில் பாதி சேர்த்துக்கலாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்கால் கிரேவி செய்கிறோம்ல, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து திக்காக தான் செய்ய போகிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடிங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம முட்டை சேர்த்துக்க போகிறோம். முட்டை பார்த்திங்கன்னா நம்ம உடச்சி சேர்த்துக்க போகிறோம். வேக வச்சு போட்டாலும் சரி, உடச்சி போட்டாலும் சரி. உப்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணால் டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ வாங்க ஆட்டுக்கால் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மிளகாய் தூள் தீஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாங்க. ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. அதனால பார்த்திங்கன்னா குக்கரில் செய்கிறது தான் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டுக்கால் வந்து நல்லா வந்து வெந்து வரணுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் நல்லா வந்துச்சுன்னா சூப்பர் சாஃப்டாக வெந்துருங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் எடுத்து வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாக தான் செய்ய போகிறோம். அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா விசில் வரட்டுங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் வரட்டுங்க. வந்ததுக்கப்புறமா பார்க்கலாங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து குழம்பு கொதித்து நல்லா திக்காகி வரணும். இதுக்கப்புறமா முட்டை சேர்த்தா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உடச்சி தாங்க சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வேக வச்சுட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்குதோ அது மாதிரி செய்யலாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இது போல் உடச்சி செஞ்சால் தாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பதினஞ்சு முட்டை எடுத்துருக்கோங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதே போல் உடச்சி உடச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சுருங்க. முட்டை சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டேன். அப்பப்போ பார்த்திங்கன்னா இது போல் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து முட்டை சேர்த்துருக்கிறதுனால அடியில் போய் உக்காந்துச்சுன்னா அடி பிடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மீன் குழம்பெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அது போல் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா முட்டை வந்து உடையாது இருக்கும். போட்டு நிறைய மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முட்டைலாம் உடஞ்சி முட்டை குருமா மாதிரி ஆகிடுங்க. இது போல் செஞ்சிங்கன்னா முட்டை வந்து அழகாக இருக்கும். முட்டை வந்து வேகிறதுக்கு லேட் ஆகுங்க. அதனால் கேஸ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சா தான் முட்டை உள்ளே வந்து நல்லா வேகுங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்கணுங்க. நல்லா தலை தலைன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லியில் தூவி இறக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, முக்கியமாக பார்த்திங்கன்னா சாதங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்பு இன்றைக்கி செஞ்சாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் கிரேவி வந்து விசில் வந்தாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. குழம்பு வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியது தான். நாம் பார்த்திங்கன்னா முட்டை வந்து நான் சொன்னது போல் செஞ்சிங்கன்னா இது போல் உடையாமல் வருங்க. அடுத்து என்ன, சாப்பிட வேண்டியது தான். நல்லா சுட சுட சாதத்தோட முட்டை குழம்பு போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சாதம் போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் கிரேவியும் எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் ட்ரையாக செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்ததாக முட்டை குழம்பு போட்டு சாப்பிட வேண்டியது தான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.